Hi friends, veg biryani சுவையாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரெண்டு டம்ளர் பாஸ்மதி அரிசி இருபது நிமிஷமாக ஊற வச்சுக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம், பாதி குடமிளகா, ஒரு கேரட், நாலு பீன்ஸ், இருபது சோயா, ஒரு உருளைக்கிழங்கு, நாலு தக்காளி, பாதி காலிஃப்ளவர். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக்கரில் அறுபது எம்எல் ஆயில் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் சூடானதும் ரெண்டு பிரியாணி இலை, ரெண்டு வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணது, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். வெங்காயம் வதங்கினதும் நாலு தக்காளி கட் பண்ணி வச்சது சேர்த்துக்கலாம். வதக்கி விட்டுக்கலாம். கேரட் ஒன்று, பீன்ஸ் நாலு, உருளைக்கிழங்கு ஒன்று, குடமிளகா பாதி, காலிஃப்ளவர் பாதி, இருபது சோயா தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதை புழிஞ்சு வடிகட்டி சேர்த்துருக்கேன். வணக்கி விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஆச்சி திண்டுக்கல் பிரியாணி மசாலா நாலு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன் காரத்துக்கு. கலந்து விட்டுக்கலாம். கால் டம்ளர் தண்ணி விட்டு மசாலா தூள் பச்சை வாசம் போகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிஞ்சு பார்க்கலாம். இருபது நிமிஷம் ஊற வச்ச பாஸ்மதி அரிசி சேர்த்துருக்கேன். ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். கலந்து விட்டுக்கலாம். கொத்தமல்லி புதினா ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் தயிர் விட்டுருக்கேன். லெமன் ஜூஸ் ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். கலந்து விட்டுக்கலாம். கொதி வந்தோடனே குக்கர் மூடி வச்சு ஒரு விசில் விட்டுக்கலாம். மிதமான தீயில இருக்கட்டும். அடுப்பு ரெடி ஆயிடுச்சு வெஜ் பிரியாணி. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து பரிமாறவும்.